நண்பர்களே வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, பல பேருக்கு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கலான்னு ஒரு கவலை இருக்கும் அவங்களுக்கு. வேலை கிடைச்சும் அதுல ஒரு திருப்தி இருக்காது, சம்பளம் சரிவர இருக்காது. வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்காது, அதுல ஒரு முன்னேற்றம் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பாங்க, அது முடியாமையே தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் கல்யாணம் ஆகலைன்னு கல்யாணத்துக்காக வரன் தேடிட்டு இருப்பாங்க. குழந்தை பிறக்கிறதுல தாமதம் இருக்கும். அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன உடம்பு தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அதை எப்ப சரியாகுங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். இதுல ஏதாவது ஒண்ணு உங்க மனசுல தோணுதா? அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வணக்கம் நண்பர்களே, நான் காஷ்யப பி ராம்குமார், உங்கள் வாழ்வியலுக்கான வழிகாட்டி ஜோதிடர். இது நம்ம Divine Veda channel. இந்த மாதிரி பல பேருக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை வந்து மனசை வாட்டிக்கிட்டே இருக்கும். எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ற ஒரு விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கிற அந்த காரியம் நல்லபடியா உங்களுக்கு நிறைவேறும். ஒரு பிரச்சனைய தீர்க்கணும்னா முதல் முதல்ல நம்ம வந்து வழிபட வேண்டிய தெய்வம் வினாயகர் தான். அவர் வந்து உங்களுக்கு மனசுல இருக்கிற குறைய தீர்த்து வைக்கிறதுல முதல் வந்து நிற்கிறவர் விநாயகர் பெருமான் தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. பார்த்து நான் எப்படி சொல்றேனோ அதே மாதிரி நீங்களும் பண்ணி உங்க மனசுல என்ன குறை இருக்கோ அதை அந்த விநாயகர் பெருமான் அருளோட அதை சரி பண்ணிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் அருகம்புல்லு ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போய் அந்த மனசார அந்த விநாயகர் பெருமானை வேண்டிக்கிட்டு, என்னுடைய மனசுல ஒரு காரியம் நிறைவேறணும்னு இருக்கு, அந்த காரியத்தை நீதான்ப்பா நிறைவேற்றி வைக்கணும் சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த அருகம்புல்ல சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு அந்த தேங்காய சிதறு தேங்காய உடைச்சிட்டு வந்து ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். நீங்க உங்க மனசுல என்ன கோரிக்கை இருக்கோ அது நியாயமான கோரிக்கையா இருக்கணும், பிராக்டிக்கலா நடக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த விநாயகர் பெருமான் கண்டிப்பா உங்களுக்கு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். சரி, இப்போ அதை எப்படி பண்ணணும்னு நம்ம பார்க்கணும். அரிசி மாவு கொஞ்சம் நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பலகையோ முடிஞ்ச வரைக்கும் சுவாமி ரூம் இருந்ததுன்னா அதுல பண்ணீங்கன்னா யாரும் அடிக்கடி போக மாட்டாங்க, அந்த இடம் சரியா இருக்கும். இப்ப என்ன பண்ணணும்னா அந்த அரிசி மாவை எடுத்து, அதாவது இந்த மாதிரி எழுதணும். 21 தடவை எழுதிக்கணும். இதை எழுதிக்கிட்டு இந்த இடத்துல நீங்க ஒரு விநாயகர் போட்டோவோ இல்ல ஒரு சின்ன சிலையோ வச்சு அந்த விநாயகருக்கு சந்தனம் குங்குமம் வச்சு பூ வைக்கணும். வச்சுட்டு ஒவ்வொரு ஊக்கும் நீங்க சந்தனம் குங்குமம் வைக்கணும். இங்க வச்சாலும் சரி, இல்ல இங்க வச்சாலும் சரி, இல்ல இங்க வச்சாலும் சரி, எங்க வேணா வைக்கலாம். எல்லா ஊக்கும் நீங்க வந்து சந்தனம் குங்குமம் வச்சு ஒவ்வொரு ஊக்கும் நீங்க பூ இருந்ததுன்னா பூ வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல. மொத்தமா ஒரு ஊக்கு நீங்க பூ வச்சீங்கன்னா போதும். வச்சுட்டு அந்த விநாயகர் பெருமான் கிட்ட நல்லா நீங்க வேண்டிக்கணும். ஒரு 4-5 கற்கண்டு, இல்லைன்னா கொஞ்சம் ஒரு சின்ன டம்ளர்ல பால், காய்ச்சின பால், சர்க்கரை போட்டு நைவேதனம் பண்ணிட்டு அந்த கற்கண்டை நீங்க சாப்பிடலாம், பாலையும் குடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து 21 நாள் பண்ணணும். 21 நாள் பண்ணிட்டு கடைசி நாள் முடிக்கும் போது ஒரு ஸ்வீட் ஒண்ணு பண்ணி அந்த விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணி, இப்போ இந்த ஒரு 21 நாள் பண்ணும்போது உங்க கோரிக்கை சின்னதா இருந்ததுன்னா அது கண்டிப்பா நிறைவேறிடும். பெரிய கோரிக்கையா இருந்ததுன்னா கொஞ்சம் காலதாமதமாகலாம். அப்படி காலதாமதம் ஆச்சுன்னா அடுத்து இன்னொரு 21 நாள் நீங்க இதே மாதிரி கண்டினியூஸா பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த கோரிக்கையை அந்த விநாயகர் பெருமான் நிறைவேற்றி தருவார். இதுல ஒரு சின்ன சூக்ஷ்மம் இருக்கு. அது என்னன்னா, இந்த 21 நாள் நீங்க கண்டினியூஸா பண்ணும்போது ஒரு நாள் நீங்க அதை செய்யாம விட்டுட்டீங்கன்னா மறுநாள் ஆரம்பிக்கும் போது திருப்பி 1வது நாள்ல இருந்து ஆரம்பிக்கணும். கண்டினியூஸா 21 நாள் போகணும். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பா உங்க மனசுல இருக்கிற நியாயமான கோரிக்கையும் பிராக்டிக்கலா நடக்கக்கூடிய கோரிக்கையா இருந்ததுன்னா கண்டிப்பா நிறைவேறும். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரி பல உபயோகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Divine Veda சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம சேனல்ல போடுற வீடியோவை பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்தா எனக்கு இன்னும் பல வீடியோவை போடுறதுக்கு ஒரு உத்வேகமா இருக்கும். அதனால கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்லதை பகிர்வோம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான அரிய தகவல்களுக்கு எங்கள் Divine Veda யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.